ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? தேவன் நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்து தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. இந்த நாளிலே கூட என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்தணும். ஏனென்று சொன்னால், நேற்று கூட்டத்திலே தேவன் அநேக மாவட்டங்களிலிருந்து தேவன் பிள்ளைகளை கர்த்தர் கொண்டு வந்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த அமாவாசை விடுதலை கூட்டத்திலே அநேக பிள்ளைகள் கலந்து கொண்டு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தையும் விடுதலையும் பெற்றுக்கொண்டார்கள். அதே வேளையிலே இந்த அமாவாசை விடுதலை பங்காளர் திட்டத்திலையும் அநேக பிள்ளைகள் தங்களுடைய பெயரை கொடுத்து ஃபார்ம் வாங்கி அதை எழுதி கொடுத்துட்டு போயிருக்கிறார்கள். நீங்களும் கூட அப்படி இந்த பங்காளர் திட்டத்திலே கலந்து கொள்ள விருப்பம் இருக்குமானால் தேவ சமூகத்துக்குள்ளாக உங்களுக்கு ஆன்லைனில் நாங்கள் அந்த ஃபார்ம் படிவத்தை அனுப்பி வைக்கிறோம். அதை நீங்கள் சரி செய்து நீங்கள் கொடுக்கும்பொழுது உங்களுக்காக நாங்கள் ரெகுலராக செபிக்க அது ஏதுவாக இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். இந்த நாளிலும் கூட எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் நாற்பத்தி நாலாவது அதிகாரம் நான்காவது வசனம். பின்பு அவர் என்னை வடக்கு வாசல் வழியாய் ஆலயத்தின் முகப்பிலே அழைத்து கொண்டு போனார். இதோ, கர்த்தருடைய ஆலயம் கர்த்தருடைய மகிமையால் நிறைந்திருந்ததை நான் கண்டு முகம் குப்புற விழுந்தேன். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருடைய ஆலயத்திலே கர்த்தருடைய மகிமை நிறைந்திருந்ததாம். அதை பார்த்த உடனே அல்லேலூயா அவன் முகம் குப்புற விழுந்தான். இன்றைக்கு கூட நாம் நம்முடைய வாழ்க்கையில நிறைய நேரங்கள் தேவனோடு கூட முகம் குப்புற விழுந்து செலவிடு செலவிடுவது கிடையாது. தேவனோடு கூட இடைபடுவது கிடையாது. தேவனோடு கூட பேசுவது கிடையாது. செபிப்பது கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்ட, ஆண்டவர் என்ன செய்தார் எனக்கு? தேவன் எனக்கு என்ன செய்தார்? இயேசு எனக்கு என்ன செய்தார்? ஆலயத்துக்கு போக தான் செய்கிறேன், வரதான் செய்கிறேன், நிறைய கூட்டங்களை அட்டன் பண்ணுறதான், நிறைய ஊழியரிடத்துல போய் என் தலையை ஆடு மாடு கொடுக்கறது போல கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, இங்கே சொல்லுகிற மனுஷன் யார்? எசேக்கியேல் தீர்க்கதரிசி. எசேக்கியா எசேக்கியேல் என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளார் அந்த ஆலயம் நிறைந்திருந்தது. அவன் கண்ட உடனே முகம் குப்புற விழுந்தான் தேவனுடைய பாதத்தில். இன்றைக்கு நீ வெறுத்து போய் சலித்து போய் தேவன் எனக்கு என்ன செய்ய, எதுக்கு நான் செபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ என் அன்பு தேவ பிள்ளையே இன்றைக்கு வேதனையோடு கூட பல விதமான நிர்விசாரங்களோடு கூட வாழ்ந்துகிட்டு இருக்கிற இல்லையா? கர்த்தர் சொல்றார், அன்றைக்கு தேவனுடைய என்னுடைய ஆலயத்தை நான் நிறைத்தது போல, நிரப்பினது போல, என் மகிமையால் அதை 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 ஃபுல் பண்ணது போல, இன்றைக்கு உன் வாழ்க்கையை நான் ஃபுல் பண்ணுறேன். இன்றைக்கு உன் வாழ்க்கையில நிறைவை கொடுக்கிறேன். இன்றைக்கு உன் வாழ்க்கையில நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறேன். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவான நன்மையை கொடுக்கிறேன். இன்றைக்கு உன் வாழ்க்கையில் நிறைவான விடுதலையை கொடுக்கிறேன். இன்றைக்கு உன் வாழ்க்கையில நிரந்தரமான ஓ விடுதலையின் ஓ கர்த்தர் எல்லா விதமான கட்டுகளை உடைத்து நான் உனக்கு பரிபூர்ண விடுதலையை கொடுக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இனியாவது தேவனுடைய சமூகத்துக்குள்ள விழுந்து கிடப்பையா? இனியாவது தேவனிடத்தில் ஜெபிப்பையா? அல்லேலூயா. சொல்லுங்க, நான் ஜெபிப்பேன் பாஸ்டர், இனிமேல் நான் ஜெபிப்பேன் பாஸ்டர், இனிமேல் தேவனோடு கூட முறையிடுவோம் பாஸ்டர், இனிமேல் தேவ சமூகத்துக்குள்ள நான் விழுந்து கிடப்பேன் பாஸ்டர். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளை, செய்யாததுனால சிலர் ஜெபிக்கவே மாட்டார்கள். செய்த பின்பு சிலருக்கு ஆர்வம் வந்துடும், உற்சாகம் வந்துடும். அதை காட்டில உள்ளான இந்த ஆத்துமா என் அன்பு தேவ பிள்ளையை தேவனுக்கு நன்றி சொல்ல ஆரம்பித்திடும். போய் உட்கார்ந்து ஜெபிப்பார்கள். தேவனிடத்தில் போய் இன்னும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஜெபிப்பார்கள், முறையிடுவார்கள். இன்றைக்கு ஆண்டவர் உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். இதுவரையிலும் தேவ சமூகத்துக்குள்ளாய் விழுந்து கிடக்காத உன்னுடைய வாழ்க்கையை இன்று நாளிலிருந்து, இந்த நாளிலிருந்து விழுந்து கிடக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். எப்படி தெரியுமா? உன் வாழ்க்கையில நிறைவை கொடுக்க போகிறார். நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒழிந்து போகும். இன்றைக்கு உன் வாழ்க்கையில என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்திலே, உன்னுடைய ஊழியத்திலே, thank you Jesus, உன்னுடைய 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 சபைகள் மக்களுக்குள்ளாக, சபை மக்களுடைய வாழ்க்கையிலே, குடும்பங்களிலே, ஊழியக்காரருடைய குடும்பங்களிலே நிறைவை கர்த்தர் கொடுக்க போகிறார். அல்லேலூயா. வெறுத்து போய் சலித்து போய் இருந்த உன் வாழ்க்கையை கர்த்தர் நிரப்ப போகிறேன் என்று சொல்லுகிறார். நிரப்ப போகிறேன் என்று சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, எதெல்லாம் குறைவா இருந்ததோ அதையெல்லாம் நிறைவாக்க போகிறார். எதெல்லாம் இல்லாம இருந்ததோ அதையெல்லாம் கர்த்தர் கொண்டு வந்து கொடுக்க போகிறார். எதெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு காணப்பட்டதோ, எதெல்லாம் சாதிக்க முடியாமல் காணப்பட்டதோ, என் அன்பு தேவ பிள்ளை, தேவ சமூகத்துக்குள்ளாக கர்த்தர் இன்றைக்கு சாதிக்க செய்ய போகிறார், பெற்றுக்கொள்ள செய்ய போகிறார். கர்த்தர் எனக்கு செய்ய போகிறார், உனக்கு செய்ய போகிறார். விசேஷமா டெய்லி நீ நேயர்களுக்கு, அமாவாசை விடுதலை பங்காளர், ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிறவர்களுக்கு, இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு, என் ஊழியத்தை நேசிக்கிறவர்களுக்கு, கர்த்தருடைய வார்த்தையிலே பிரியமாயிருக்கிறவர்களுக்கு, வேத வசனத்தை உட்கொள்கிறவர்களுக்கு கர்த்தர் இதை செய்ய போகிறார். ஆகையால் பயப்படாதீங்க. கர்த்தர் உனக்கு நிறைவானதை கொடுக்க போகிறார். உன் வாழ்க்கையே கர்த்தர் ஆசீர்வாதத்தில் நிரப்பி நடத்த போகிறார். தெய்வ சமூகத்துக்குள்ளாக விழுந்து கிடக்க போகிறீங்க. தேவனுக்கு நன்றி செலுத்த போகிறீங்க. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்லாண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையிலே காணப்பட்ட எல்லா ஆண்டவரே அப்பா இல்லாமையும் கர்த்தர் ஆண்டவரே மாற்றி இப்போது நிறைவை கட்டளையிடுவேன் என்று சொன்னதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்கப்பா. நேற்று தினத்திலே அற்புதமாய் ஆச்சரியமா தகப்பனே இதோ ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆவியானவரே சமூகத்துக்குள்ள அந்த அமாவாசை விடுதலை ஆண்டவரே அப்பா கூட்டத்திலே கர்த்தர் பலத்த காரியத்தை செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மாவட்டங்களிலிருந்து கொண்டு வந்த பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம், சபை மக்களுக்காக ஸ்தோத்திரம், வந்த மக்களுக்காக ஸ்தோத்திரம். இயேசு ராஜா உம்முடைய கரத்திலே முற்றிலும் ஒப்புக் கொடுக்கிறோம். வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இன்னும் தொடர்ந்து இந்த ஊழியத்திலே கர்த்தர் பலத்த கிரியை செய்யும், ஆசீர்வதிங்க. இந்த மாதம் முழுவதும் வெளிக்கூட்டங்களிலே அடியனை எடுத்து பயன்படுத்தினதற்காக ஆண்டவரே அழைத்த ஒவ்வொரு ஓ பரிசுத்தவான்களுக்காக நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்வீராக. தாழ்த்துகிறோம். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடு ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் செ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.